இஸ்ரேலியர்கள் என்றால் யார்? அந்த இனக்குழுமத்துக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? ஏன் அவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள்? அவர்களது வரலாறு என்ன? இஸ்ரேலியர்கள் எவ்வாறு ஒரு விடுதலையை பெற்றார்கள் என்று பார்ப்பதானால் முதலில் இஸ்ரேலியர்களுடைய பூர்வீகம் பற்றி நாம் நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்ரவேல் என்கின்ற இனத்தின் வரலாறு ஆபிரகாம் என்கின்ற மனிதனுடைய வாழ்க்கையில் தான் ஆரம்பமானது என்று கடந்த வாரம் பார்த்திருந்தோம். இஸ்ரேலியர்களுடையது மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்கள் மற்றும் அரேபியர்களுடைய உருவாக்கமும் கூட இந்த ஆபிரகாம் என்கின்ற தனி மனிதனுடைய வாழ்க்கையில் தான் ஆரம்பமாகின்றது. இந்த ஆபிரகாம் ஒரு கற்பனை கதாபாத்திரமோ அல்லது மத நம்பிக்கையின் ஒரு வெளிப்பாடோ அல்ல. ஆபிரகாம் என்கின்ற மனிதன் உண்மையாகவே வாழ்ந்ததற்கான சான்றுகளை உலக சரித்திரவியலாளர்களும் புவியியலாளர்களும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இன்றைக்கு சுமார் 4000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஆபிரகாமின் கல்லறை இன்றைக்கும் யூதர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சரி, இனி ஆபிரகாமின் கதைக்கு வருவோம். இன்றைய ஈராக்கின் ஒரு பகுதியில் வசித்து வந்த ஆபிரகாம் என்கின்ற மனிதனுடன் பேசிய கடவுள் நெடுந்தொலைவில் உள்ள கானான் தேசத்தை அவரது சந்ததிக்கு தருவதாக கூறியதாக கிறிஸ்தவர்களின் வேதாகமம், இஸ்லாமியர்களின் திருக்குரான், யூதர்களின் தோரா போன்ற மத நூல்கள் கூறுகின்றன. கடவுளின் கட்டளைப்படி தனது தேசம் சொந்த பந்தங்களை விட்டு புறப்பட்ட ஆபிரகாம் பல நூறு மைல்கள் தொலைவு பிரயாணம் செய்து கானான் தேசம் வந்து சேர்ந்தார். தற்போதைய இஸ்ரேல் தேசம்தான் அன்றைய அந்த கானான் தேசம். ஆபிரகாமின் சந்ததியை பூமியிலுள்ள மணல்களைப் போல் பெருக்கி ஆசிர்வதிப்பதாக கடவுள் ஆபிரகாமிடம் கூறிவிட்டார். ஆனால் ஆபிரகாமுக்கோ பிள்ளைகள் கிடையாது. அவருக்கு அந்த நேரத்தில் 85 வயது. மனைவி சாராளும் ஒரு 75 வயது மூதாட்டி. பிள்ளை பெற்றுக்கொள்வதற்கு சந்தர்ப்பமே இல்லை. இனி எங்கிருந்து அவருக்கு சந்ததி உருவாகி அந்த சந்ததி விருத்தியாகி ஆசீர்வதிக்கப்படுவது? சுமார் 15 வருடங்கள் கழித்து, அதாவது ஆபிரகாமுக்கு 100 வயதும் மனைவி சாராளுக்கு 90 வயதுமாக இருந்தபோது கடவுள் கொடுத்த வாக்கின்படி ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த பிள்ளையின் பெயர் ஈசாக். ஈசாக்கும் தகப்பனை போலவே மிகுந்த கடவுள் பக்தி மிக்கவர். கடவுள் ஆபிரகாமுக்கு வழங்கிய வாக்குறுதியை ஈசாக்குக்கும் வழங்கினார்.
இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல் பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஈசாக்குக்கு 2 மகன்கள். மூத்தவன் பெயர் ஏசா, இரண்டாம் அவனின் பெயர் ஜாக்கோப்பு, ஆங்கிலத்தில் ஜேக்கப். இந்த யாக்கோபு ஒரு ஏமாற்றுக்காரன். தகப்பனையும் தனது மூத்த சகோதரனையும் ஏமாற்றி தனது வம்ச ஆசீர்வாதத்தை தகப்பனிடம் இருந்து பெற்றுவிடுகின்றான். சகோதரனை ஏமாற்றி வஞ்சித்துவிட்டு வீட்டை விட்டு ஓடிவிடுகின்றான். பல இடங்கள் சுற்றித் திரிந்துவிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் மனமாற்றம் அடைந்து மீண்டும் கானான் தேசம் திரும்புகின்றான். கடவுள் ஏற்கனவே இவனது பாட்டனான ஆபிரகாமுக்கும் தகப்பனாகிய ஈசாக்குக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்தது போலவே இந்த யாக்கோபுக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். நான் உனது தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். நீ படுத்திருக்கின்ற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உனது சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இவ்வாறு யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் யாக்கோபுக்கு ஒரு புதிய பெயரை சூட்டினார். யாக்கோபு என்கின்ற பெயருக்கு ஏமாற்றுக்காரன் என்று அர்த்தமாகிவிட்டிருந்த நிலையில் அவனுக்கு புதிய பெயரை கடவுள் வைத்ததாக கூறப்படுகின்றது. அந்த யாக்கோபு என்கின்ற ஏமாற்றுக்காரனுக்கு கடவுள் வழங்கிய புதிய பெயர் இஸ்ரேல். யாக்கோபாக இருந்து பின்னர் இஸ்ரேலாக பெயர் மாற்றப்பட்ட அந்த மனிதனின் வம்ச தோன்றல்கள்தான் இன்றைய இந்த இஸ்ரேலியர்கள். அந்த காலத்தில் கானான் தேசமாக இருந்த தேசத்தில் இந்த இஸ்ரேலிய வம்சத்தார் சென்று குடியேறியதைத் தொடர்ந்து அந்த தேசம் இஸ்ரேல் தேசமாக மாறியது. இதுதான் இஸ்ரேல் என்கின்ற பெயர் உருவாக்கத்தின் கதை. கதை என்று நினைப்பவர்களுக்கு இது கதை, உண்மை என்று நினைப்பவர்களுக்கு இது உண்மை. ஆனால் இதனை வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து வரும் இஸ்ரேலியர்களுக்கு இது ஒரு விடுதலை.
இஸ்ரேலியர்களுடைய வாழ்க்கை பற்றியும் அவர்கள் ஏன் தமது பாரம்பரிய பூமியை விட்டு வெளியேற வேண்டி ஏற்பட்டது என்றும் அவர்களுக்கு உலகம் இழைத்த கொடுமைகள் பற்றியும் அவர்களது பல நூற்றாண்டு அகதி வாழ்க்கை பற்றியும் அவர்களது விடுதலை போராட்டங்கள் பற்றியும் அவர்களது விடுதலை பற்றியும் இந்த தொடரில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இஸ்ரேலியர்களுடைய விடுதலை பயணத்தின் அங்கமான சில முக்கிய விடயங்கள் பற்றியும் சுருக்கமாக பார்த்துவிட்டு செல்வது நல்லது என்றே நான் நினைக்கின்றேன். முதலாவது, இஸ்ரேலிய மக்கள் என்று அழைக்கப்படும் சமூக கூட்டத்திற்கும் யூதர்கள் என்ற சமூக கூட்டத்திற்கும் இடையிலுள்ள சிறிய வித்தியாசத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியம். அதேபோன்று இஸ்ரேலியர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையில் இத்தனை விரோதம் வளர காரணமாக அமைந்த ஒரு முக்கிய விடயம் பற்றியும் இப்பொழுதே பார்த்து விடுவது நல்லது. ஏனெனில் தொடர்ந்து இந்த தொடரில் நாம் பார்க்க இருக்கின்ற, உள்வாங்க இருக்கின்ற பல முக்கிய விடயங்களுக்கு மேற்குறிப்பிட்ட இந்த இரண்டு உண்மைகள் பற்றிய புரிதல் எமக்கு இருப்பது அவசியம் என்றே நான் நினைக்கின்றேன். இஸ்ரேலியர்கள் என்பவர்களும் யூதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களும் ஒருவரே என்றே எம்மில் அநேகமானோர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தொடரில் கூட இந்த இரண்டு சொற்பதங்களையும் நான் அந்த இனத்திற்காகவே பாவிப்பதையும் உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் அடிப்படையில் இஸ்ரேலியர்கள் என்கின்ற பெயர் அடையாளத்தில் அழைக்கப்படுகின்ற அனைவருமே யூதர்கள் கிடையாது. அதில் சிறியதொரு வேறுபாடு இருக்கத்தான் செய்கின்றது. நாங்கள் முன்னர் கூறியது போன்று ஆபிரகாமின் மகனான ஈசாக்கின் இளைய மகன் யாக்கோபிற்கு கடவுள் சூட்டிய பெயரே இஸ்ரேல் என்கின்ற பெயர். முன்பு யாக்கோபாக இருந்து பின்னர் இஸ்ரேலாக பெயர் மாற்றப்பட்ட அந்த நபரின் வழித்தோன்றல்களே இஸ்ரேலியர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலியர்கள் எல்லாருமே யூதர்கள் அல்ல. அப்படியானால் யூதர்கள் என்றால் யார்?
இஸ்ரேல் என்று பெயர் மாற்றப்பட்ட யாக்கோபிற்கு 12 குமாரர்களும் ஒரு குமாரத்தியும் இருந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் கானான் தேசம் இஸ்ரேலிய வம்சத்தாரால் ஆக்கிரமிக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆட்சி உருவானதை தொடர்ந்து இஸ்ரேலின், அதாவது யாக்கோப்பின் 12 குமாரர்களது கோத்திரத்தாரே இந்த தேசத்தை தமக்குள் பகுதி பகுதியாக பிரித்தெடுத்து நிர்வகித்து வந்தார்கள். இஸ்ரேல் என்கின்ற யாக்கோப்பின் 11வது குமாரனின் பெயர் யூதா. யூதாவின் கோத்திரத்தார் இஸ்ரேலின் தென்பகுதியை நிர்வகித்து ஆட்சி செய்து வந்தார்கள். இந்த பிரதேசம் யூத ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. இஸ்ரேல் என்கின்ற யாக்கோப்பின் கடைசி குமாரனாகிய பெஞ்சமீனின் கோத்திரமும் இந்த யூத ராஜ்யத்திலேயே தமது நிர்வாக கட்டமைப்பை கொண்டிருந்தார்கள். இவர்கள்தான் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இஸ்ரேல் தேசத்தின் தலைநகரான ஜெருசலேம் நகர் இந்த யூத கோத்திரத்தார் நிர்வகித்த பகுதிகளிலேயே இருந்ததால் மற்றைய கோத்திரக்காரர்களை பார்க்கிலும் யூத கோத்திரம் சற்று மேலோங்கிய நிலையிலேயே இருந்தது. காலப்போக்கில் இஸ்ரேலின் பல்வேறு கோத்திரங்களும் வேறு இனங்கள் மதங்களுடன் கலந்து தமது அடையாளங்களை இழந்து போயிருந்த நிலையில் யூதா கோத்திரம், அதாவது யூதர்கள் தமது அடையாளத்தை மிகவும் கடுமையாக பேணி வரலானார்கள். இதுவே காலப்போக்கில் இஸ்ரேலியர்கள் என்றால் யூதர்களே என்றாகி போக காரணமானது. ஒரு இனம் தன்னுடைய வரலாறு பற்றி மிக தெளிவான விளக்கத்தை தன்னகத்தை கொண்டிருப்பதென்பது அதனது மிக மிக பெரிய பலம் என்றுதான் கூற வேண்டும். தனது இனத்தின் வரலாறு, வரலாற்று சம்பவங்கள், அந்த சம்பவங்களுக்கான ஆதாரங்கள், அந்த இனத்தின் வழித்தோன்றல்கள், பரம்பரைகள் என்று பல விடயங்கள் பற்றிய அறிவையும் தெளிவையும் ஒரு இனம் நிச்சயம் தனதாக கொண்டிருக்க வேண்டும். உலகத்தால் அங்கீகரிக்கப்படுவதற்கும் உலகத்தை எம்மை நோக்கி திரும்பி பார்க்க வைப்பதற்கும் இந்த அறிவும் தெளிவும் மிக மிக அவசியம். யூதர்களுக்கு தமது இனத்தின் தோற்றம், வளர்ச்சி பற்றிய அறிவும் தெளிவும் மிக மிக அதிகமாகவே இருக்கின்றது. தமது இனத்தின் வரலாறு பற்றிய அறிவு இல்லாத யூதர்களே கிடையாது என்று துணிந்து கூறலாம். யூத குழந்தைகள் கூட தமது இனம் பற்றி, தமது மொழி பற்றி, தமது மதம் பற்றி மிக மிக விரிவான அறிவை தமதாக கொண்டவர்களாகவே இருக்கின்றார்கள். யாருக்கு யார் பிறந்தது, தமது சந்ததி என்ன, 3000 4000 வருடங்களுக்கு முன்னர் தமது இனத்தை ஆண்ட அரசர்கள் யார், அவர்களது சந்ததியினர் யார் என்ற வரலாறு ஆதாரங்களுடன் யூதர்கள் கரங்களில் இருக்கின்றன. ஈழத்தமிழரை பொறுத்தவரையில் எம்மில் பலரிடம் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குறை இதுதான். தமிழரின் வரலாறு எமக்கு தெரியாது.
ஆரியர்களுடைய வரலாற்றைத்தான், அவர்கள் புனைந்த கதைகளைத்தான் நாம் தமிழரின் வரலாறாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு தமிழ் அரசன் ஆரியர்களால் அழிக்கப்பட்ட தினத்தை ஆரியர்கள் கொண்டாடுகின்றார்கள். அந்த கொண்டாட்டத்தை விளக்கம் தெரியாமல் நாமும் கொண்டாடுகின்றோம். முள்ளிவாய்க்காலில் சிங்களவர்கள் பெற்ற வெற்றியை எதிர்காலத்தில் சிங்களவர்களுடன் சேர்ந்து எமது சந்ததிகளும் கொண்டாடுவதை போன்றதுதான் இது. தமிழர்களின் வரலாறு பற்றிய அறிவை நாம் கொண்டிருக்க வேண்டும். தொல்காப்பியம் பற்றியும் அதன் உருவாக்கம் பற்றியும் நாம் நிறைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆத்திசூடி எங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? எமது இனத்தின் பெருமைகள் பற்றி ஒவ்வொருவரும் அடிக்கடி பேசிக்கொள்ள வேண்டும். எமது அடுத்த சந்ததிக்கு கூறி வைக்க வேண்டும். ஒரு இனம் விடுதலையை நோக்கி பயணிக்க வேண்டுமானால் அந்த இனத்தின் பாரம்பரியம், வரலாறுகள் அந்த இனத்திற்கு தெரிந்துதானாக வேண்டும். ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைத்தால் அந்த பரம்பரையின் பெருமைகளை அந்த இனம் அறிந்து வைத்திருப்பது மிக மிக அவசியம். சரி, இனி இஸ்ரேலியர்களின் வரலாற்றின் வேறு சில முக்கிய பகுதிகள் பற்றி பார்ப்போம். இஸ்ரேலியர்களுடைய வரலாறு மற்றும் அந்த வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய விடயங்கள் பற்றி பார்ப்பதற்கு முன்னதாக மற்றொரு அடிப்படை விடயத்தையும் பார்த்து விடுவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இஸ்ரேலியர்களுடைய வரலாற்றுடன் பின்னி பிணைந்துள்ள அரேபியர்களுடைய வரலாறு பற்றியும் சுருக்கமாக நாம் பார்ப்பது நல்லது. அரேபியர்களுடைய வரலாறு பல நூற்றாண்டுகளாக அவர்கள் யூதர்களை மிக மோசமாக வெறுப்பதற்கான காரணமாக அமைந்த விடயங்கள் என்பன பற்றி அடுத்த வாரம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.